கொஞ்சம் நஞ்சம் இல்ல, மகிழ்ச்சிகரமாக இல்ல, புரட்சிகரமான வாக்குகள். ஏன்னா இந்தியா சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து எத்தனையோ தேர்தலை சந்திருக்கு சந்திச்சிருக்கு வாணியம்பாடி பாராளுமன்ற தொகுதி. ஆனால் அத்தனை தேர்தலையுமே தூக்கி அடிக்கிற மாதிரி கிட்டத்தட்ட எனக்கு ரெண்டே கால் லட்சம் வாக்கு வித்தியாசத்துல எனக்கு வெற்றியை கொடுத்திருக்கீங்கன்னா இதுதான் வரலாற்று வெற்றின்னு சொல்லுவாங்க. அதற்கு என் மனமார்ந்த நன்றியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, நான் வாக்கு கேட்டு வந்த பொழுது நான் உங்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தேன். என்ன நடந்தாலும் சரி, என்னுடைய முதல் பணி நியூ டவுன் பாலத்தை கட்டுவதுதான் நான் சொல்லியிருக்கேன். அதை நான் மறக்கவே மாட்டேன். கண்டிப்பாக என்னுடைய முதல் வேலையாக அந்த நியூ டவுன் பாலத்தை கட்டி முடித்து விட்டுதான் இந்த பகுதிக்கு மீண்டும் வருவேன். அதுவரை காத்திருங்கள், அதையும் செய்து கொடுக்கிறேன். அது மட்டும் இல்ல, ஐம்பது ஆண்டு காலமாக இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ரெண்டுல அந்த வார்டுல எல்லாம் இருக்கக்கூடிய கால்வாய்கள் சீரமைக்கணும்னு கொடுத்திருக்காங்க. அதையும் உடனடியாக சரி செய்து கொடுப்பேன் என்பதை உங்களுக்கு வாக்கு உங்களுக்கு இப்பொழுது வாக்குறுதி இல்லை, சத்தியம் செய்து கொடுத்து விடைபெறுகிறேன். இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை நான் பாராளுமன்றம் சென்று பதவியேற்க இருக்கிறேன். அந்த பதவியேற்பு நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே முதல் வேலையாக இந்த நியூ டவுன் பாலத்தை வேலையை தூசி தட்டி எழுப்பி அதை எவ்வளவு சீக்கிரம் முடிச்சு கொடுக்க முடியுமோ அதை முடித்து கொடுப்பேன். மீண்டும் உங்களுக்கு உறுதியளித்து இந்த வரவேற்புக்கும் வாழ்த்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.